வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ Palanichamy. நம்ம வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸில் வந்து இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த நேர்முக தேர்வு அல்லது ஆளுமை தேர்வில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து conversation skill. What is conversation skill அப்படின்னா, நம்ம எப்படி இன்னொருத்தர் ஒரு விஷயத்தை பேசுகிறோம், நம்மளுடைய கருத்து பரிமாற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது மாணவர்களையோ அல்லது இளைஞர்களையோ நிறைய விதம் பிரிக்கலாம். அப்படி பிரித்தா கூட அதை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தெரிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ப்ரிலிமினரி அழகாக எழுதிடுவோம், மெயின் எழுதிடுவோம். ஆனால் இன்டர்வியூவில் போய் நமக்கு பேச தெரியாது. நிறைய பேர் இருக்காங்க இன்டர்வியூவில் சூப்பராக மார்க் வாங்குறவங்க இருக்கும், அந்த ரிட்டர்ன் மார்க்குக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். சில பேர் தான் வந்து ரிட்டர்னும் சூப்பராக இருக்கும், இன்டர்வியூ சூப்பராக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேரியேஷனாக இருக்கும். நிறைய மாணவர்கள்லாம் பார்த்துருக்கேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஜூனியர்ஸை பார்த்துருக்கேன். சில பேர் சூப்பராக, அதாவது ரிட்டர்னில் கொஞ்சம் குறைச்சிருக்கும், ஆனால் இன்டர்வியூ பொழந்து கட்டிடுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க, அருமையாக பேசுவாங்க. இது எப்படி நம்ம வளர்க்குறது? How to do the conversation skill. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசக்கூடிய இந்த உரையாடலை எப்படி வளர்ப்பது அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு பெரிய சவால். ஆனால் இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துச்சு. அப்படி இருந்தால் கூட ஒரு கூட்டத்தை பார்த்த உடனே நடுங்கும். இப்போ கல்லூரியில் பள்ளியில் படிக்கையில் மாணவர்கள் நிறைய பேர் ஆயிரக்கணக்கான மாணவர்களை பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டிங்கன்னா அவங்கள்ட்ட அடிச்சு பாடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, மேடையில் ஏறினாலே நடுங்கும். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஒரு 4 பேருக்கு முன்னாடி உட்கார வச்சிட்டிங்கன்னா அப்படியே நெளிவாங்க நெளிவாங்க, உடம்பு ஃபுல்லாக வேர்க்கும். நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். நிறைய மார்க் இன்டர்வியூவில் பசங்களை பார்ப்பேன். ஃபுல் ஏசி ரூமாக இருக்கும். உள்ளே வருவான், வந்தவொடனே பார்த்தீங்கன்னா கை கால் நடுங்கும், உள்ள சொட்டாய் அப்படியே நனைஞ்சிருவாங்க பசங்க. நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன், சிவில் சர்வீஸ், டிஎன்பிஎஸ்சி எல்லா தேர்வும் பார்த்தாச்சு. இது ஏன் இந்த பயம் வருது? ஏன்னா சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால. அப்போ இந்த பயம் வர்றதுக்கு ஒரு பக்கம் ஒரு ஃபியர், எல்லாருக்கும் ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் ஃபியர் வந்து உங்களுக்கு சொட்டிங் ஆகி நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக பேசுகிற அளவுக்கு மாறக்கூடாதுல்ல. அப்போ கான்வர்சேஷன் ஸ்கில் வர்றதுக்கு என்ன காரணம், எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதில் முக்கியமான ஒரு விஷயம், கான்வர்சேஷன் ஸ்கில்க்கு வந்து இன்னொருத்தர் பேசி பழகணும். இப்போ ஒரு நண்பர்கள் ஒரு 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் நல்லா பேசி பழகிட்டாருன்னா அவர் 4 பேர்கிட்ட பேசுறதுக்கு சங்கோச்சப்பட மாட்டார். ஒருத்தர் ஊமையாக இருப்பார், பேசவே மாட்டார். அவர்கிட்ட போய் ஒரு கூட்டத்தில் பேச பேச தெரியாது, பிரச்சனை அதுதான். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகணும் இல்லையா? நீங்கள் பேசினா தானே. இப்போ ஒரு குழந்தை இருக்குது, குழந்தை அழுதுச்சுன்னா தான் பால் கிடைக்கும். அதே தான் மேட்ரு. நான் ஒருத்தர்கிட்ட பேசினா தான் எனக்கு பதில் கிடைக்கும். நான் வந்து சைகை மொழியில் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் பேசுறதுக்கு முன்னாடி இந்த சினிமா படத்துக்கு மாதிரி வெறும் காற்று தாங்க வருது, அதே மாதிரி வெறும் தொண்டை வறண்டு ஃபுல்லாக என்னமெல்லாம நடக்குது. இவ்வளவும் காரணம் என்னென்னா சில பிரச்சனைகள். ஒன்று, பேச பயம். அதை தாண்டி உள்ள கண்டென்ட் வேணும், தன்னம்பிக்கை வேணும். ரொம்ப ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் உங்களால் முடியுங்க ஒரு தன்னம்பிக்கை வேணும். இந்த தன்னம்பிக்கை இல்லாதனுடைய பிரச்சனை தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இன்னைக்கு உள்ள பெரிய தலையாய பிரச்சனை. அப்போ அந்த தன்னம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னா, உள்ள கண்டென்ட் இருக்கணும். அப்படின்னு அர்த்தம். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். அப்போ நான் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னா உள்ள உங்கள்கிட்ட நீங்கள் படித்த கண்டென்ட் உள்ளே இருந்துச்சு வச்சுக்கோங்க, அப்படியே மடை திறந்த வெள்ளம் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த தன்னம்பிக்கை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்? கேள்விகளுக்கு மாடல் கேள்வி பார்க்குறோம், அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி மனசில் உள்ள வச்சுக்கிட்டு நம்மளுடைய பேங்கில், பிரெயின் பேங்கில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அடிச்சு விடலாம். அதான் சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். ரைட்? அப்போ உள்ளே சேர்க்கணும். அப்போ இன்ஃபர்மேஷன் வந்து அவ்வளவு சேர்த்து வச்சோம்னா தான் நம்மளால் ஃப்ரீயாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கைக்கு உருவாக வேண்டிய விஷயம் உங்களுடைய தகவல். நிறைய தகவல் உள்ளே இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி 4 பேருக்கு முன்னால் பேசையில் என்ன கருத்தை எப்படி பேசணும், எப்படி சொன்னால் அவங்க நம்புவாங்க. சில வார்த்தைகளை ஆணித்தரமாக பேசணும், சில வார்த்தைகளை ரைட்டாக பேசணும். அது எப்படி பேசணும், கூட்டத்துக்கு முன்னாடி எப்படி பேசுறது? அப்போ நார்மலாக என்ன பேசுவோம் நம்ம வந்து, நிறைய பசங்க பேசுகிறது வந்து என்னை பார்த்தாலே வெக்கமாக இருக்குது. வெக்கம் கிடையாது, வாழ்க்கை. அப்போ வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னும் சில பேர் இருக்காங்க, எனக்கு நான் ஆங்கில வழியில் படிச்சுட்டு வந்தேன், ஆனால் பேச தெரியல, கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவன் கான்வர்சேஷன் ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணவே இல்லை. இன்னும் நிறைய பேர், நான் தமிழ் வழியில் படிச்சுட்டு வந்தேன், ஆனால் எனக்கு யூபிஎஸ்சி இன்டர்வியூவில் வந்து எனக்கு இங்கிலீஷில் கேள்வி கேட்டாங்க, எங்களால் ஒன்றுமே பேச முடியல. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், தமிழ்லேயே ஆன்சர் பண்ணலாம், நீங்கள் ஆங்கிலத்திலேயும் ஆன்சர் பண்ணலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா, உங்களுக்கு ஆங்கிலத்தில் நீங்கள் கேட்ட கேள்வியை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அது இருக்கணும். இன்னொருத்தரை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பாரு, அந்த இன்டர்பிரேட்டர் சரியாக டிரான்ஸ்லேட் பண்ணல, என்ன மிஸ்டேக் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அறிவு வேணுங்கிற நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் பழைய வீடியோவில். இது முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் எங்கே ஆரம்பிக்கணும்னா ரொம்ப க்ளோஸாக உள்ள உங்களை ஃப்ரெண்ட்ஸ்ட்டு ஆரம்பிக்கணும். உங்கள் க்ளோஸாக உள்ள ஃப்ரெண்ட்ஸ்ட்டு நீங்கள் பேசுங்க. இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த விஷயத்தை நம்ம பேசுகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து நம்ம ஊரில் நடக்கக்கூடிய ஒரு கருத்து பரிமாற்றம், நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை பற்றி பேசணும். இல்லை வேணாம், நமக்கு இப்போ ரொம்ப ஃபெமிலியரான ஒரு டாபிக் இருக்குது, நம்ம ஊரில் ஒரு திருவிழா நடக்குது, இந்த திருவிழா பற்றி பேசுகிறேன். இல்லை நம்ம ஊரில் ஒரு சண்டை நடக்குது, அதை பற்றி பேசுகிறோம். ஏதாவது ஒரு டாபிக். இல்லைப்பா இன்றைக்கி வந்து உக்ரைன் வார் வந்து பற்றி பேசுகிறேன், ஓகே. இல்லை நான் வந்து இஸ்ரேல் பற்றி பேசுகிறேன், பேசு. ஏதோ ஒரு டாபிக் ஒரு 5 நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு என்னென்ன வரிகளை பேசணும் பார்த்துட்டு, இது என்னுடைய டாபிக், நான் இப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற நண்பர்கள்ட்ட உறவினர்கள்ட்ட பேசி பாருங்கள். அப்போ பேசுகிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ நம்ம வந்து கரெக்டாக பேசுகிறோமா, வார்த்தைகளை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தெரியும் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் குரூப்பாக 4 பேர் 5 பேர் நார்மலாக நம்ம என்ன பேசியிருக்கோம், குரூப் ஸ்டடின்னு ஒன்று பேசியிருக்கோம். இன்டர்வியூக்கும் குரூப் ஸ்டடி, மார்க் இன்டர்வியூ நம்ம குரூப் ஸ்டடி சொல்லுவோம். அப்போ குரூப்பை 4-5 பேர் சேர்ந்து பேசையில் இந்த வார்த்தைகள் வரிகள் எப்படி போடுறீங்கன்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவார், இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லுவார், அவருடைய கருத்தை சொல்லுவார். அப்போ கருத்துக்கள் பரிமாற்றம் பரிமாற்றம் நடக்க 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 என்ன நடக்கும் அப்படின்னா, ஓ நமக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஓ பரவாயில்ல நமக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது, இவ்வளோ கண்டென்ட் தெரியுது, இவ்வளோ கண்டென்ட் வருது, நம்ம இதை மூவ் பண்ணுறோம், நம்ம பேசுகிறோம் அப்படி அந்த ஃப்ளோருக்கு பார்த்தீங்களா அப்படியே தடையற்ற ஒரு வெள்ளம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அது வந்து ஒரு குரூப்பாக இருந்து பேசலை அது வரும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் படிக்கையில் பார்த்துருப்போம், அதை வந்து மனசில் நம்ம மனசில் தான் படிப்போம். நிறைய பேர் இருக்க ஒரு ஹாலில் படிப்போம், அது வீட்டில் இருப்போம். கொஞ்சம் பேர் மனசில் படிப்பாங்க, சில பேர் உணவு படிப்பாங்க, சில பேர் வாய் விட்டு பக்கத்து வீட்டு கேட்குற மாதிரி கூட படிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் டேலண்ட் இருக்குது, ஓகே, அந்த டேலண்ட் வச்சு தான் படிப்பாங்க. ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே படித்தா கூட சப்போஸ் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும்னு சில பேர் என்ன வாய் விட்டு படிப்பாங்க. சின்ன வயசுல நம்ம சொல்லுவாங்க, ஏய் சத்தம் போட்டு படிடா அப்படிம்பாங்க. ஏன் சத்தம் போட்டு படிடானா வாய்க்குள்ள வச்சு முணங்கிட்டாலும் தூங்கிடுவேன். அப்போ சத்தம் போட்டு படிக்கலாம் வந்து வாயும் பேசிக்கிட்டு இருக்கும், காதும் கேட்டுக்கிட்டு இருக்கும், தூங்க மாட்டான். அப்போ இப்போ நீங்கள் வாய் விட்டு பேசுனீங்க படிச்சீங்கன்னா அப்போ உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பேசுகிற கருத்துக்கள் வார்த்தைகள் இல்லை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ இதில் பேசிக்கிட்டு இருக்க ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ என்னுடைய காதில் விழுந்துக்கிட்டு இருக்கு நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது புரியுதா? அப்போ நான் என்ன பேசுகிறேன்னா சிங்க் ஆகணும் என்னுடைய மூளையும் என்னுடைய வார்த்தைகளும். பல வீடியோவில் பேசியிருக்கோம், இன்றைக்கி நம்ம பேசுவோம். ஸோ இந்த ஒரு விஷயம். அப்போ கண்டென்ட் ஆஃப் the speech, நம்ம ஸ்பீச் பேசையில் கண்டென்ட்டை வந்து கரெக்டாக கொஹிரண்டாக கொண்டு வரணும். நம்ம பசங்கள்ட்ட நிறைய பேர்ட்ட பார்த்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்க ஒரே விஷயம்னா மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். மூளை எல்லா இடத்துலையும் பேசுகிறேன், மூளை, மனசு, உடம்பு, இந்த மூணு ஒரே மாதிரி ட்ராவல் போடும், மூணு குதிரைன்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, மூளை ஒன்று திங்க் பண்ணிட்டு இருக்கும், மனசு ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும். மூளையில் நம்ம ஆன்சர் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் மனசு வேற ஒரு இடத்துல இருக்கும். அப்போ சிங்க் ஆகாது. அப்போ சிங்க் ஆகாத ஒரு பசங்களை வந்து சம்மந்தம் இல்லாமல் ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் அந்த டீவியேஷன் ஆகும். அப்போ நமக்கு வந்து ஒருமித்த கருத்தோட மூளை, எல்லா மூளையும் உங்களுடைய மனசும் உடம்பும் ஒரே மாதிரி திங்கில் இருக்கணும். You are present, physically present mean mentally also present, soul wise also, மனசாலையும் you have to be present. அப்போ தான் அந்த உள்ளார்ந்த ஒரு பதில்கள் உங்களை ஆன்சர் வந்து உங்களுக்கு வரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, எனக்கு இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ண முடியாது, நான் வந்து தனியாக இருக்கிறேன், எனக்கு வெக்கமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் உயர கண்ணாடி முன்னாடி நின்னுங்க, ஒரு கண்டென்ட் ஒரு 10 நிமிஷத்துக்கு படிங்க. படிச்சுட்டு வந்து ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள விஷயத்தை ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் பேச நினைக்கிறீங்க, பேசுங்க உட்காந்து. அப்போ முழு கண்ணாடியில் உங்களை பார்க்கையில் உங்கள் மூஞ்சி எப்படி போகுது, உங்கள் கண் எப்படி போகுது, உங்கள் கை எப்படி போகுது அப்படிங்கிறத எல்லா மூமெண்ட்டையும் பார்க்கலாம். பார்த்துட்டு இது லைவில் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை சார் எனக்கு அது பண்ண முடியல, இன்றைக்கி தான் செல்ஃபோன் வந்துருச்சுல, செல்ஃபோனை வைங்க, ஒரு ஃபுல் லெவலுக்கு செல்ஃபோனை இது பண்ணுங்கள், ஆட்டோ ரெக்கார்டு போடுங்க, ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு பேசுங்க. இந்த ஒரு கண்டென்ட் ஒரு விஷயத்தை பேசுகிறோம். இன்றைக்கி வந்து திருநெல்வேலியில் நடந்த வெள்ளத்தை பற்றி பேசுகிறோம், என்ன நடந்தது, ரைட்டு, நான் ஒரு 2 நிமிஷம் பேச போகிறேன், என்னென்ன காரணங்கள் அந்த வெள்ளம் வந்தது, எப்படி இந்த வெள்ள பாதிப்பு எப்படி பாதிப்பை வந்து எப்படி நம்ம வந்து தடுக்க முடியும், பேசுங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, ஒரு 2 நிமிஷம் பேசுங்க. இதே மாதிரி எல்லா டாப்பிக்கும் ஆகிடும். இதுதான் ப்ராக்டிஸ். ஸோ கண்ணாடி முன்னாடி பேசுகிறீங்க, இல்லை செல் முன்னாடி பேசுகிறீங்க, ரிசீவ் பண்ணுங்கள், பாருங்கள் எப்படி உங்களுடைய முகபாவம் எப்படி போகுது, எவ்வளோ நம்பிக்கையோடு பேசுகிறீங்க, நம்பிக்கையை பாருங்கள். That's next one. அதுக்கப்புறம் பாடி லாங்குவேஜ், நம்ம பேசுகிறது எப்படி பேசுகிறோம். நான் பாடி லாங்குவேஜ் ஏன் முக்கியம்னா, நம்ம சிவில் சர்வீஸ் எக்ஸாம்னாலும் சரி, இது டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த அளவுக்கு பாடி மூவ் பண்ணலாம், எந்த அளவுக்கு கையை ஆட்டி பேசலாம், அல்லது எந்த அளவுக்கு நம்ம வந்து கட்டுக்கோப்பா அப்படி கட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இல்லை டைட்டாக உட்காந்துட்டு இருக்கிறோமா, அப்படி ரிலாக்ஸாக இருக்கணும். நம்ம கையை மூவ் பண்ணிக்கலாம், but there should be limit also. அது கணக்கு இருக்குது. சரி, நம்ம இன்டர்வியூ நம்ம பேசுவோம். அப்போ நம்ம எப்படி ஒரு விஷயத்தை பேசலாம், நம்ம எப்படி மூவ் பண்ணிக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம், நம்ம ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஃபுல் இன்வால்மெண்ட், நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபுல் இன்வால்மெண்ட் இல்லாமல் அரைங்குறைமாக ஆன்சர் பண்ணக்கூடாது. அரைங்குறைமாக ஆன்சர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் அரைங்குறைமாக தான் இருக்கும். ப்ரிப்பேர் வெல் அண்ட் ஆன்சர், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மாடுலேஷன். நம்ம பிள்ளைங்க பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்னென்னா, நம்ம இன்டர்வியூவில் நான் வந்து பேனலில் நிறைய பசங்கள்கிட்ட பேசுகிற விஷயம், ஏன்பா எப்போ பார்த்தாலும் ஒரு குட்ஸ் ட்ரெயின் மாதிரி கொட்ட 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 கொட்டன்னு போயிட்டு இருக்கேன். There should be up and down, there should be up and down. எப்படின்னு அர்த்தம்? குட்ஸ் மாதிரி ஒரு இடத்துல போகணும், ஒரு இடத்துல ஸ்பீடாக போகணும். அப்போ அந்த மாடுலேஷன், வாய்ஸ் மாடுலேஷன் இருக்குது. நீங்கள் பெரிய பேச்சாளர்கள் பார்த்துருக்கீங்களா? பேச்சாளர் பேசிக்கிட்டே இருப்பார். ஒரு த்ரஸ்ட் கொடுக்குற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த வால்யூமே வேறு மாதிரி மாடுலேஷன் மாறிடும். அந்த மாடுலேஷன் மாறையில் என்ன ஆகும்னா, உங்களுடைய பார்க்கக்கூடிய அந்த உங்களுடைய லிசனர் இருக்காங்க பார்த்தீங்களா, பார்வையாளர் இருக்காங்க, பார்வையாளர்களுடைய கவனம் திரும்பும். ஓ, இவர் ஏதோ சத்தம் போட்டு பேசுகிறார், ஏதோ சம்திங் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு பேசுவார். அந்த மாடுலேஷன் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு கிடையாது. அப்போ அந்த மாடுலேஷன் நீங்கள் வந்து டெவலப் பண்ணணும். நான் பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது சார், நான் எப்படி சார் மாடுலேஷன் பண்ணுறது? கிடையாதுங்க. யாருமே பிறந்தோடனே பெரிய பேச்சாளராக பிறக்கலை. ப்ராக்டிஸ் தான். Practice makes perfection. Practice பண்ணுங்கள், வாய்ஸ் மாடுலேஷன் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் நீங்கள் பெரிய பப்ளிக் ஸ்பீக்கர் மாதிரி பேச தேவையில்லை, பட் சாதாரணமாக பேசணும்ல. அந்த சாதாரணமாக பேசுறதுக்கு நீங்கள் ஒரு மாதிரி கொண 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 பேசினே தூங்கிடுவாங்க, மெம்பரே தூங்கிடுவாங்க. ஏப்பா நீ இன்னும் சில பேர் இருக்காங்க வாய் பேசுவாங்க, அந்த வாயை விட்டு வார்த்தை வெளியே வராது. இன்னும் சில பேர் இருக்காங்க ஒரே மாதிரி டம்முன்னு சத்தமாக போட்டு பேசுவாங்க, அவங்க சத்தம் என்னப்பா இப்படி பேசுகிறேன்னு யோசிப்பாங்க. பட் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு இல்லையா? அந்த அளவு பார்த்துக்கிட்டே நம்ம வந்து அந்த மாடுலேஷனோட நம்ம பேசணும். அது ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து மாடல் இன்டர்வியூ, மார்க் இன்டர்வியூ, நம்ம மார்க் இன்டர்வியூ தனியாக பேசுவோம். பட் உண்மையிலே இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படின்னா ஆயிரக்கணக்கான வீடியோ இன்றைக்கி கிடக்கு. நீங்கள் பாருங்கள், யூடியூப் போங்க, இந்த கேள்வி எப்படி கேட்டாங்க, இந்த கேள்வி இந்த பொண்ணு அந்த பையன் எப்படி ஆன்சர் பண்ணாங்க, அப்போ அவங்களுடைய அந்த உடல் மொழி எப்படி இருந்தது, வாய்மொழி எப்படி இருந்தது, அந்த போர்டு எப்படி அவங்கள பார்த்துக்கிட்டாங்க, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இது எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்கும். ஓ ரைட்டு, அப்போ இப்படி நம்ம கண்டக்ட் பண்ணிக்கணும். யோசிச்சு பாருங்கள், ஒரு 20 வருஷம் முன்னாடி எதுவுமே கிடையாது. இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, லைவாக ரெக்கார்ட் பண்ணி போடுறோம், நிறைய பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கஷ்டமும் ஆகிட்டே இருக்குது. டெக்னாலஜி மாறுது, அது மாதிரி கஷ்டமும் இருக்குது. துருவி துருவி கேள்விகள், இன்றைக்கி லேசாக கேள்விகள் இருக்கும், இன்றைக்கி கேள்விகளும் கஷ்டமாக இருக்குது, ப்ரிப்பரேஷனும் ஸ்டாண்டர்டாக இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. It's all development ஆகி போயிட்டே இருக்கும், மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இறுதியாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பிள்ளைகிட்ட எல்லாம் சொல்கிறது வந்து காம், பொலைட் அண்டு குட் பிஹேவியரோட ஆன்சர் பண்ணுற விதம் இருக்குது பார்த்தீங்களா? வந்து நம்ம வந்து ஒரு புன்முறுவலோட அமைதியாக பேசணும். நம்மளால் நிறைய பேர் உடல் இறுக்கத்தோடு ஆன்சர் பண்ணுவாங்க, வார்த்தை வராது. சிலர் ரிலாக்ஸ்டாகும், எனக்கு என்ன வந்தது, யார் வீட்டுக்கு வந்து விருதுன்னு பார்ப்பேன். அப்படி கிடையாது. இன்வால்மெண்ட்டோட உங்களுடைய ஒரு புன்னகையோட, ரெண்டு சொல்லிக்க, சிரிப்பு புன்னகை, சிரிப்புங்கிறது லாஃப், புன்னகைங்கிறது ஸ்மைல், ஸ்மைலிங் ஆன்சரோட நீங்கள் அந்த த்ரூ அவுட் இன்டர்வியூ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ இப்போ இந்த டோட்டல் வீடியோ நம்ம பேசுனது கான்வர்சேஷன் ஸ்கில் அப்படின்னு அர்த்தம். நாம் பேசி பழக வேண்டும், நம் பேச்சு எப்படி இன்னொருத்தருக்கு சொல்லணும், நம்ம சொல்ல வந்த கருத்துக்களை எப்படி பரிமாறணும் அப்படிங்கிற ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணீங்கன்னா you will be a successful person. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.